ஆரம்பமான வாசிப்பரும்பு மற்றும் முறை எறும்பு நேரம். ஓடி வாங்கோ, கடா ரெண்டு செய்துட்டு ஓடுவோம். வணக்கம் வாங்கோ.
இன்றைய வாசிப்பரும்பு 132. நான் இன்றைக்கு மாதங்கள் பற்றி வாசிக்க போகிறேன். இந்த பாருங்க, நான் எழுதினான் தை, மாசி, பங்குனி, சித்திகை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாதி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி. உங்களுக்கு பிடிச்சிருக்கிறா? நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசிப்பரும்பு 915. நான் இன்றைக்கு தென்னை மரம் அதை பற்றி வாசிக்க போகின்றேன். தென்னை மிகவும் உயரமான மரம். தென்னையிலிருந்து தேங்காய் கிடைக்கும். தென்னை மரத்தை தெங்கு என்று அழைப்பர். தென்னையின் ஓலையை தென்னோலை என்று அழைப்பர். தென்னை ஓலையில் வேலி அழைப்பர். தென்னோலையில் அழகு பொருட்கள் செய்யலாம். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் உமீஷ். இன்றைக்கு நான் கலையுள்ளம் பற்றி வாசிக்க போறேன். பனி படர்ந்த குற்றால மலையின் அருவி கண் கொள்ளா காட்சியாக உள்ளது. பாய்ந்து வரும் அருவியின் நீரோசையோ செவிகளில் இனிய இசையாக ஒலிக்கின்றது. அருவியிலிருந்து வீழ்கின்ற நீர் மிகவும் தூய்மையானது. இதில் நீராடினால் உடல் மட்டுமல்ல உள்ளமும் குளிர்கின்றது. இவை அனைத்தும் இயற்கையின் கொடைகளே. இவற்றைக் கண்டு மகிழ்ந்த மாந்தன் தனது உள்ளத்தில் தோன்றிய அழகுணர்ச்சியை கற்பனை உணர்வுடன் படைக்கின்றான். அதுவே கலை எனப்படுகிறது. நன்றி, வணக்கம்.
வாசிப்போம். வாசிப்போம். Azul blue, நீலம், maroon brown, பழுப்பு, amarillo yellow, மஞ்சள், negro black, கருப்பு, naranja orange, செம்மஞ்சள், roja pink, சிவப்பு, rojo ரெட் சிவப்பு, வெர்டே கிரீன் பச்சை, வயலட் பர்பிள். எனக்கு தெரியல பர்பிள் தமிழில். Enero January தை 19 19 19. உங்களுக்கு இந்த வாசிப்பம் பிடிச்சிருக்கா? நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசிப்பம் 910.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். பர்பிளுக்கு என்ன தமிழ்?
ஒரே ஒரு பர்பிள சொல்லுவோம், ஓடி வாங்கோ.
அனிகா.
உற்சாகமான வணக்கம். இந்திய உயர்வு 389. நான் இன்றைக்கு இந்த முகமூடியை பற்றி சொல்ல போகிறேன். இது ஒரு பூசணி வடிவத்துக்கு இருக்குது. இது நாங்கள் டிசம்பர் காலத்துக்கு போடலாம். இது
டிசம்பர் காலத்துல இல்ல, அலோவின் காலத்துல.
அகோவின் காலத்துக்கு போடலாம். இந்த முகமூடி எல்லாருக்கும் பயப்பட செய்யும். இது சின்ன பிள்ளைக்கு பயப்படுவீங்க இந்த முகமூடியை பார்த்தால். இங்க பாருங்க, அவருக்கு இது ரெண்டு கார்டு இருக்குது. இங்க பாருங்க, இன்னைக்கு இப்படி வெள்ளையா கிடக்கும். உனக்கு பச்சை, மஞ்சள், செம்மஞ்சள், பிங்க் எல்லா நிறத்தையும் இருக்கும். இது உங்களுக்கு பிடிச்சி இது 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 பிரெஞ்சில் எப்படி சொல்றதுன்றால்
இத பிரெஞ்சில் எப்படி சொல்ற? மாஸ்க் முதல்ல சொல்லுங்க இதை.
இது என்ன பிரெஞ்சில் இது எப்படி சொல்றதுன்றால் மாஸ்க் உண்டு. உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
இல்லை, அவங்களோட அம்மா சொல்லிக் கொடுக்குறாரு, அதனால தான் சத்தம்.
எனக்கு வந்து இந்த பிக்கப்பை பற்றி தான் சொல்ல போகிறேன். இது வந்து ஒரு பிஸ்கெட் வகையாகும். இது வந்து லைக் பிஸ்கெட்டோட ஒரு சாக்லேட் பீஸ் உள்ளுக்கு இருக்கும். பாருங்க, சாக்லேட் அண்ட் பிஸ்கெட் ரொம்ப நல்லா இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச பிஸ்கெட் ஆகும். இது வந்து ஏன் எடுத்துனா இது ரொம்ப க்யூட்டாக இருக்குது முதல்ல. அண்ட் எனக்கு ரொம்ப விருப்பம். அண்ட் ஸ்கூலில் ஸ்நாக்குக்கு சாப்பிடலாம். இது லைக் ஒரு சாக்லேட் பாரும் ஒரு பிஸ்கெட்டில் ஒரு கம்பைன் ஆகிறது. இது வந்து வேறு விதங்கள்லையும் இருக்குது. ஆனால் எனக்கு இந்த பிராண்ட் தான் பிடிக்கும். இதில் வந்து 10 வருகின்றன இந்த குட்டி பாக்கெட்டில். பாருங்க, இவ்வளோ குட்டியாக இருக்குது. என்னோட கையை விட சின்னதாக இருக்குது. யா, உங்களுக்கு இந்த பிடிச்சிக்கோ. நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் அமீஸ். நான் நுவரேலியா அங்க சீதாமன் டெம்பிள் போனான். நான் நுவரேலியால இருக்கிறது சீதாமன் டெம்பிள் போனான். அங்க ட்ரீ எல்லாம் பிக் ட்ரீ தெரியுது. அங்க டர்ட்டி வாட்டர்லாம் தெரியுது. அப்புறம் அங்க லாங் பிரான்ச்லாம் தெரியுது. அப்புறம் அங்க ஸ்கைலாம் தெரியுது, ஒயிட்டா தெரியுது. வெயில் அடிச்சு கொண்டு போகுது. அப்புறம் இங்க சீதாமன் டெம்பிள்ல இங்கே ராக்ஸ்லாம் தெரியுது, ஃபவுண்டன்லாம் தெரியுது. அப்புறம் அந்த ஃபவுண்டன்ல இருந்து அப்படியே லாங் வேவ் வருது. அப்புறம் இந்த ஃபவுண்டனால இருந்து அப்படியே லாங் வேயா டர்ட்டி வாட்டர் போய் கொண்டிருக்கு. அப்புறம் இந்த டர்ட்டி வாட்டரால இருந்து இப்போ லாங் மவுண்டன் வாட்டர் போகுது. இப்போ வாட்டர் ஃபாலாக போகுது. இப்போ நான் அங்கே போனான். நன்றி, வணக்கம்.
அழகு ராஜுக்கு ஒரே அவசரம் ஒரே முறை வந்து இந்த லைக்.
நுவரேலியாவில் இப்படி ஒரு கோயில் இருக்கா தண்ணிக்கு மேலே? சூப்பர் என்ன?
ம். நான் பொன்னான் வணிகர் அந்த இடத்துக்கு போய் அந்த இடத்துக்கு போகவில்லை.
ஆ
போயிருக்கிறேன் வரையிலையா இந்த இடத்துக்கு போகவில்லை.
அதானியா இப்படி வாவ், தண்ணி கீழால் ஓடுது மேலே.
ஆனா
சூப்பராக இருந்தது.
இங்கிலீஷ் உரையரம்பண்டு மாத்தி விட்டுருங்க.
ஆ
இங்கிலீஷ் உரையரம்பன் கூட சொல்ல எல்லாம் ஆங்கில சொல்லுதான் பாவிக்கிறார்.
<laughs>
தமிழ் சொல்லு பாவிச்சாருண்டா நல்லா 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 சொல்லிக்கொண்டு வாராரு இல்லோ.
அது ஒன்றும் செய்யலை, தமிழ் வாசிக்கிறார் தானே. ஆனால் இருந்தாலும் தொடர்றதுக்கு நாங்கள் வாழ்த்துக்களை சொல்லுவோம். ம்
இல்ல நல்லா சொல்லிக்கொண்டு வாராரு வாணி. கூடுதலா இப்ப இங்கிலீஷ் தமிழ்ல நல்லா சொல்லிக்கொண்டு வாராரு தானே. அப்ப அவர்
சொல்லுவார் கூடுதலாக டர்ட்டி வாட்டர்.
நல்லா அவர் இப்ப கேட்டாருன்னு சொன்னால் அவருக்கு நல்ல ஒரு உத்தியா இருக்கும். கேட்கறது இல்லை தானே. அப்ப இப்ப லோங்கன்னு சொல்ற மழமையா சொல்லிக்கல பெரிய அப்படியெல்லாம் சொல்றது தானே. சொல்லாட்டி பரவாயில்ல தம்பி நல்லா வடிவா. அப்ப இருக்கா ஒரு தடவையாவது கேளுங்கோ. கேட்டு கேட்டுட்டு நீங்க நல்லா முன்னேற்றமா வார உங்களுக்கு தான் நல்லது.
ஆனால் நீங்கள் காணைக்க ஃபுல்லாக தமிழ் தானே என்ன தர்ஜினி?
ஆ
ஓ, அவர் அப்படியே தமிழ்ல தான் கதைப்பார்.
தமிழ்லாம் கதைப்பார்கள் எல்லாரும், எல்லா பிள்ளைகளும்
நல்ல தமிழ்
இல்ல
தமிழ்லாம் கதைப்பார் அழகா.
நல்லா கதைப்பார்.
ஓ இப்போ கதை
அது மம்மீஸ் நல்லா கூடின தமிழ்.
அவைக்கு வந்து அந்த நாளைக்கு பேச்சு தமிழ்ல வாணி கூட ஆங்கில சொல்ல பாவிக்கிற வழியா அவ பாடசாலையில இருந்த வழியா அவருக்கு அந்த அந்த இதுவே வருது போல.
ஆ
ம்.
ம்
கூடுதலாக அந்த கடைசியில வந்து நான் அதுக்கு போனேன்ன்றதை மட்டும்தான் அந்த வடிவாக்க இருக்குது.
இல்லை இல்லை சொல்ல வேறு எனக்கு இன்றைக்கு அது கொஞ்சம் கேட்டது இப்படி இருக்குது லோங்க அந்த கிளீன் இல்லாத தண்ணி கீழால் போகுது டர்ட்டி வாட்டர்ன்னு சொன்னார்.
ஆமாம் ஆமாம், அதான் டர்ட்டி வாட்டர், டர்ட்டி வாட்டர்.
அப்படியெல்லாம் அதான் கூடுதலாக அது இங்கிலீஷ்லாம் வந்தது. ஆனால் நான் காட்சியை பார்க்குறதுக்காக தான் அதை தான் என்ற சத்தத்துக்குள்ளே அங்கே கதைக்கிறார்.
நல்ல
நல்லா இருக்கு அந்த கோயில். என்ன கோயில்னு சொன்னவர் தெரியல. அழகான கோயில்.
ஏதோ ஒரு பெயர் சொல்லி சொன்னவர்.
ஆனா அழகா இருக்கு. நல்ல அழகான இடம்.
ஆ சூப்பராக இருந்தது அந்த கோயில். மலையிலே இருக்குது.
நுவரெலியாவில இப்ப அந்த கத்தரிப்பு கலர்ல வந்துற அந்த குறிஞ்சி பூ மாதிரி அதுவும் பூத்து இருக்குது. என்ன அழகா இருக்குது.
மலையெல்லானே அது பூத்து நிற்கிது எல்லாம்.
இல்ல இப்ப அந்த 12 வருஷத்துக்கு ஒருக்கா பூக்குறதுலயே 2 3 கலர்ல நல்ல வடிவா பூத்து இருக்குது.
குறிஞ்சப்பூ குறிஞ்சப்பூ.
அது பாக்குறதுக்காக நிறைய பேர் போகிறார்களாம். மிக சிறப்பு எல்லோருக்கும்.
அத்மிகா அவர் சொன்னது, அத்மிகா மிக சிறப்பாக வாசிச்சிருந்தீங்கள், வாழ்த்துக்கள் உங்களுக்கு. இது தம்பி சொன்னதுல வந்து ஐப்பசி என்று கேட்டவாணி எனக்கு, ஆனா உம்மன் நான் உச்சரித்தாரா?
ம், பஸ்.
அம்மாசி இல்லை இல்லை ஐப்பசி.
இல்ல, அவர் அந்த இன்றைக்கு உச்சரிச்சென்று சொல்லி சொல்ல உச்சரிக்கையில எழுத்து கூட்டி இப்ப ஆடி ஆவணி
மாதம் மாதம் சும்மா சொன்னவர் எனக்கு தெரியல, அது நாங்கள் கேளுக்கல.
இல்ல, எனக்கு அப்படி வந்து விழுந்துச்சுது சில வழியில தெரியல, அதைத்தான் கேட்டேன்.
தை மாசி பங்குனி சித்திரை வைகாசி ஆனி ஆடி ஆவணி புரட்டாசி ஐப்பசி. நீங்கள் சொல்கிறீங்க அப்பசின்னு சொன்னவரண்டா?
ஓ, இல்ல, ஆமாம், உம்மன்னா வந்த மாதிரி எனக்கு கிடைச்சது, அதான் உங்கள்ட்ட கேட்டேன்.
தெரியல.
அத பார்த்துக்கொள்ள மிக சிறப்பு, எல்லோருக்கும் வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம் ரஜினி.
நன்றி.
வணக்கம் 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 எல்லோருக்கும் வணக்கம். அமிர்தன், அத்மிகா, அமீஷ், தர்ணிகாக்கு தொடருகிறார்கள். மிக சிறப்பான வாழ்த்துக்கள் எல்லோருக்கும். அமிர்தன் அந்த பூசணை முகமூடி வச்சு காட்டினா சின்ன பிள்ளையில போட்டா பயம்னு சொல்றார். அவருக்கு பயம் இல்லாம அதை வந்து செய்து செய்து காட்டுறார்.
அப்ப அவர் பெரிய
அவர் பெரியாள். மற்றது அந்த
இப்போ இனி இந்த 30 ஹலோவின் தானே,
அதனால தான் மற்றது அந்த அந்த காதுகள் என்று சொன்னவர் வணிக அது கொம்பு என்று சொல்லலாம் நினைக்கிறேன்.
அதுக்காக செய்திருக்கிறேன்.
கொம்பு மாதிரி தான் அதை வடிவா செய்து காட்டினார். வாழ்த்துக்கள் அமிர்தன், தொடருங்கோ. அத்மிகா நீங்களும் அதே மாதிரி. அமீஷுக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். தரணிகா நீங்கள் வாசிப்பெரும்பு நான் நினைக்கிறேன் ஸ்டார்டிங் ஏதும் பிரச்சனையோ தெரியல, அது கொஞ்சம் தெளிவில்லாமல் இருந்தது. அதை கொஞ்சம் கவனத்தில் எடுத்து செய்யுங்கோ தரணிகா. அந்த தரணிகாக்கும் கேட்டுக்கொண்டு பர்பிள் கலருக்கு தமிழ் தெரியலன்னு சொன்னவர் அதை உடனடியாக தெரிஞ்சு கொண்டாரா பறஞ்சு கொண்டீங்களான்னு சொல்லி கேட்டு மணியக்கா பர்பிளுக்கு என்னென்ன தமிழ் சொல்லுவோம் நாங்கள்?
ஊதா.
ஊதா ஊதா.
ஊதா. அதான் நாவல் என்ன முண்டின பாவிப்போம் இல்லோ நாங்க.
நாவலும் பாவி.
நாவல் கலர்ன்னு சொல்றது தானே நாவல்.
அதான் நாவல்.
ஆ
அது கலத்தின் கலர்.
ஆனா ஊதாவை விட நாங்க நாவல் பாவிக்கிற கூட நினைக்கிறேன்.
நாவல் ஊதா.
நான் அப்படி இல்லை பாவிப்போம்.
ஊரில் நாவல் தான் பாவிக்கிற கூட.
அதான் எங்களுக்கும் அந்த சந்தேகம்.
இப்போ அதுலேயும் ரெண்டு இருக்குது தானே.
அப்புறம் ரெண்டு.
இப்போ அந்த ஊதான்றது ஒரு கலராக இருக்கும், நாவல்ன்றது டார்க் கலர்ஸ் மாதிரி ஒன்று இருக்குது.
ஆம் ஆம்.
ஊதாவளி பலது இருக்குது தானே பர்பிளில்,
லைட்டாவும் இருக்கும் டாக்காவும் இருக்கும்.
ரெண்டும் வித்தியாசமா தானே.
அதுகளில் இருக்கும்.
கத்தரிப்பு கலர்ன்னு சொல்றோம் நாங்கள்.
சரி, கத்தரி பூ அது
கத்தரிப்பா கலரா
அல்லது ராசவள்ளி கலர்னு சொல்லுவோம் என்ன?
கத்தரிக்காய வச்சுதான்.
ராசவள்ளி கலர்
ராசவள்ளி கிழங்கு கலர் நிறைய சொல்கிறது.
இல்ல, அந்த அந்த நிறங்களை வச்சு நாங்க அந்த பொருள்களை வச்சு அந்த நிறத்தை சொல்றோம். அதானே
நிறத்தை சொல்லும். அதான் அது இப்ப எல்லாம் ராசவள்ளி கிழங்கு சுதர்ஷினிகா ராசவள்ளி கிழங்கு அந்த கலர்ல வராது.
தெரியாத பிள்ளைகளுக்கு அதான் பிரச்சனை.
அந்த கலர்ல காய்ச்சினாலும்
இல்ல இல்ல, ரசவள்ளிக்கிழங்கு தெரியணும். அதுதான் அந்த அந்த கலர் ரெண்டு பேர் நாம குடிக்கிறோம்.
தெரிய வேணும். ஆனா ராசவள்ளி கிழங்கு இப்ப அந்த கலர்ல வர்றதும் இல்லை. இப்ப சரியான ஒரு லைட்டா தான் வருது. எப்படி காய்ச்சினாலும் கிழங்கு நல்லது இல்லையோ தெரியல. ஆம், எல்லாருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள்.
இல்ல, லைட்டா ஜாரி இருக்கு தானே, அதுக்காகத்தான் சொல்றேன்.
உரிக்க உரிக்கேக்க மெல்லமா உரிக்கணும். தோலை தோண்டி உரிக்கக்கூடாது. அந்த மெல்லிய தோலை உரிச்சா அந்த ஒரு பர்பிள் அதுல இருக்கு.
ம்.
அதை நாம கத்தியால சீவினா அந்த கலர் எடுபட்டுடும்.
ஆ அதுவும் அப்படியும் இருக்கும் தான்.
ம்.
நன்றி.
மெல்லமா தோலை உரிச்சா அந்த கலர். சரி.
மிக்க நன்றி. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
நானும் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டு இருந்தேன். அழகான முகமூடி அதை பற்றி சொல்லி நிறங்களை எல்லாம் சொல்லி, ஆம், அந்த இடம் நீங்க சொன்ன மாதிரி நுவரெலியாவுக்கு போன ஞாபகம் இருக்குது. ஆனால் எல்லா இடமும் நாங்க பார்க்க வேண்டியதில்லை தானே.
நான் போகல.
அழகான இடம் தான்.
ம் ம் ம்.
4 குழந்தைகளுக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள்.
நான் அந்த அப்கண்ட்ரி பக்கமே போகல. சின்னத்தில் போனார்களாம் கூட்டி போனார்களாமண்டா எனக்கு தெரியாதானே. ம்.
அது என்ன நடந்ததுன்னா, இல்ல என்ன நடந்ததுன்னா, நாங்கள் முதல் முறையா சுவிஸுக்கு வந்துட்டு போன போது நுவரெலியா கூட்டிக்கொண்டு போய் ஒரு குரூப்பா கூட்டிக்கொண்டு போனார்கள்.
நானும் ஒரு காலம் பார்க்கல. நானும் இன்னும் போய் பார்க்கல.
அப்ப எனக்கு சரியான வெக்க, இங்க வந்துட்டு அங்க அந்த வெயில் தாங்க முடியாது. ஆனா நுவரெலியால போயிருக்கதான் கொஞ்சம் கொஞ்சம் அழகா இருந்தது. அங்க உள்ளவெல்லாம் நடு நடுங்க நடுங்க எனக்கு உண்மையா சிரிப்பா இருந்தது.
கூலாக இருக்கும். ஆ. ம்.
இந்த குளிர் தான் எனக்கு ஏற்ற மாதிரி இருந்தது. கொஞ்சம் ஏசியில இருந்த மாதிரி.
ம். ம்.
அங்க உள்ளவர்கள் அங்கிட்டு
அவர்கள் குளிரும்.
சிரிப்பா இருந்தது. அப்ப நான் சொன்னேன், அவர்கள் அங்க வரைஞ்சவன் நான் இங்க வந்துட்டு போனது எங்களுக்கு அந்த இடம் பெருசா அவ்வளவு இயற்கையா தெரியலையே. அது சில விட நான் இங்க இதை பார்த்துட்டு அங்க பார்க்க, ஆனா முதல் முறையா அந்த இடத்தை பார்ப்பவர்களுக்கு அது ஒரு ஆச்சரியம். அழகான பூந்தோட்டங்கள்
இப்போ அவ்வளோ எல்லாம் டெவலப் ஆக்கிட்டார்கள்.
இப்ப மாற்றாங்க.
ஆ ஆ. மற்ற பாதைகள் எல்லாம் இப்போ சுமூகமாக போகிற மாதிரி செய்திருக்கிறார்கள் எல்லாமே இப்போ.
அந்த முன்னர் கஷ்டம் தான் பாதைகள், மற்ற தங்குமிடங்களும் முன்னர் அவ்வளவு
முதல்ல. ஓ, இப்போ இடங்கள் எல்லாம் ஹோட்டல் அது இதுன்னு சொல்லி. ம். போட்டு ஜெயமலர்கள் வாங்க, வணக்கம்.
வணக்கம். நானும் கேட்டுக்கொண்டிருந்தேன். நால்வருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். இன்றைக்கு நால்வருமே வந்திருந்தார்கள்.
அந்த நாள் வரைக்கும்.
ஆமா, அந்த நால்வருக்கும் சிறப்பான வாழ்த்து.
4 பேருக்கு நன்றி.
அந்த 4 பேருக்கு நன்றி.
இப்போ இதில் நான் இருந்தேன். அந்த ஆத்மிகா என்ன செஞ்சு காட்டினவர்? அங்கேயே போயிட்டனோ?
விளங்கல.
ஆத்மிகா என்னத்தை காட்டினவர்?
யார்?
ஆத்மிகா ஆத்மிகா வர இல்லை.
அத்மிகா ஒரு எறும்பு தந்தவரா?
அத்மிகாண்ட ஒரு எறும்பு வரையில.
அவ உரியரும்பு போயிட இல்ல, வாசிப்பெரும்பு மட்டும்தானே.
ஒரு எறும்பு தரையில்லை, பட்டாளம் தந்தது.
அவர் ஒரே அரும்பு, அதுதான் நான் ஜோஜோன்னு இருக்கிறேன். நீங்கள் சொல்ல இல்லை ஒருத்தர். அவர் ஒரே அரும்புக்கு வர இல்லை ஆத்மிகா.
இல்ல, அவர் ஒரு எறும்பு தரையில்லை. நான் நினைக்கிறேன் அவர் அந்த ஒரு சமனாக்குறதுக்கா நிப்பாட்டினார் தெரியல. இந்த அண்டைக்கு அப்படி ஒன்று வித்தியாசமா இருந்தது
இல்லை, அப்படியெல்லாம் இதாண்ட தேவையில்லை தானே, படிக்க வேண்டியது தானே. சும்மா சும்மா இல்லை போகுது.
தெரியல. நான் வரையில, ஒரு எறும்பு தரையில.
ஆ.
அவ வரையே
இவர் தான் தண்டு தந்திருந்தவர்.
ம், அவர் வர இல்லை. தம்பிக்காரன் தான் வந்தவர்.
அவர் தான் ரெண்டோடையும் வந்திருந்தவர்.
ம் ம்.
அந்த நால்வருக்கு நன்றி, இந்த நால்வருக்கும் நன்றி.
நன்றி. அதே நாள் வரைக்கும் நன்றி.
எப்படின்னா 4 பேர் வந்திருக்கிறோம் தானே.
இல்ல, அவன் அம்மாட குரல் வந்து மகனுக்கு சொல்லி கொண்டிருந்தாரு.
மகனுக்கு சொன்னவர், அவர் சொன்னவர் டிசம்பர்லண்டு. அப்போ அவர் சொன்னவர் இப்போ ஹலோவினுக்கு இந்த மாதம்னு சொல்லி, அது லோஜினு தான் அந்த குரல் வந்தது.
நான் இந்தியால வீட்டுல அடிவா சட்டிவான சத்தமாக்கும் அந்த வீட்டை நினைச்சேன்.
ஆ, இல்லை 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 இல்லை, இவர் மாறி மாறி சொல்ல தாயார் சொல்லி கொண்டிருந்தது அது.
Okay okay, நன்றி நன்றி வாணி.
ம் ம். நன்றி.
சந்திப்போம்.
வாசிப்பு
நாளை.
நுவரெலியா பக்கம் நானும் 2 தரம் போயிருக்கிறேன்.
எறும்பு உரையெறும்பு எங்கன்?
அங்கால அந்த நீர்வீழ்ச்சிகள், அந்த நீர்வீழ்ச்சிகள் ரெண்டு குளிச்ச ஞாபகம் எல்லாம் இருக்கு எனக்கு. அப்ப
ஓ,
ஆ,
முதல் போனது மாதிரி இப்ப போகலையும் போய் வந்து நாங்கள் அதால அந்த இதால.
பார்ப்போம், சந்தர்ப்பம் கொண்டு வந்தால் போதான். நல்ல இடங்கள் தானே, பார்க்கலாம். எனக்கு அந்த இது பார்க்க விருப்பம்.
நல்ல நல்ல இடம்.
தேயிலை தேயிலை தேயிலை.
கண்டி கண்டி.
தெரியல.
ம்.
தெரியல.
கொய்யறது அது. வாசிப்புரையரப்பு நிரப்பு.